எா நமஸ்கீ எல்லாரி ரீர அந்த வீடியோத்தீ விடியோங்க ಏನಾರ ತಗೊಂಡೋಗ ಹೇರತ ಹೇರೇ ಬಿಡ್ತಾನ ಅಲ್ಲನೆ ಕಲಾವತಿ ನಾನು ತಮ್ಮ ಬತ್ಲಿ ತಗ ಏನ್ ಮಾಡ್ತೀನಿ ನೀನೆ ಮನ್ಯಾಗ ಇರಂಗಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಅಂತಂದೆ ಬ್ರಬ್ರಿ ಜಡ್ತಾ ಜಡಿಕೆನ ಅಗಾ ಗೌಡ ಆ ಏನತ ಅಂದನಿ ಅಂದಲಾ ಕಾಕ ಕೊಡ್ರಿ ದವರಾ ಹಾ ಹಾಕ ನಾನು ಹಾ ಹಾ ಕಲೋತಿ ಕೊಡ್ತೀನಿ ಕಲ್ದಿಲ್ಲ ನಿನ್ನ ಫೋನ್ ಮಾಡಿ ಬಾ ಅಂತಂದೆ ಆ ಕೊಡ್ತೀನಿ ಕೊಡ್ತೀನಿ ಚೆಲ್ಲಿತೋ ಪಾಯಸ ಚೆಲ್ಲಿತೋ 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 பயசத்திவா கொ ஏனே இதேன் கேத்தே முது பூச்சி மலை ஆனா தல்சி ஓகே ஏன் அது இந்த கொடுத்தான கேரி அது ஏனா தந்தேனே அந்த ஃபஸ்ட் ஆக்கத்தீ நன் மணி ஊவாக்க

ஏன் செல்லிதா செல்லிதா பயசா செல்லிதா ಚಲಿತ ಚಲಿತಾ ಪಾಯಸ ಚಲಿತ ಹೊಸ ಬೆಳಕು ಮೂಡುತ್ತಿದೆ ಹೊಸ ಬೆಳಕು ಮೂಡುತ್ತಿದೆ ಹೊಸ ಬೆಳಕು ಮೂಡುತ್ತಿದೆ ಬಂಗಾರದ ರಥವೇರುತ್ತ ಆಕಾಶದೀತ ಹಾರಾಡುತ್ತ ಆತ ಈತ ಸುತ್ತಮುತ್ತ కాసూ మూడత కళావతి హసెడకూ మూడుతే మనవలే ఇదొందుకతి తగ్బర్తీ హాస మూడుతీ మి చల్లితో చల్లి అంతతి ஏன் மலிப்பானே கொட்ரீ ஆஹ் கவர கொட்டன் கையாக்கிய கவர கொட்ட தட்டாட்டி நானே அது தக நீ அந்த கவர கொட்ரீ இல்லை நானே

चेंटडंडं कैंट की पढ़ाई कलाती खुदा तने ने कंबिटेंथर नोट मत है। नकली सीनर तंदरहंगा कोला लगा करते ने इन्हें कया कोटे तो उन्होंगी मनिया कोई इतना हाँ तंदरहंगा ये चप्पल नहीं दूँ मत है। हाँ अंगे वक्त पांगे रुके। हाँ कर कर। हाँ बारे आता मनिया का बाया कत बुटा हंगा ऐसेरे होके ऐसेरे होके हिला ஒட்ட குச்சாழ தட்டி சஜ் விட மரயத்தி தூங்க ஓடாடி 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 சக்கத்தப்பா ஜந்திங்க ஒன் நாக்கை சரி ஓதே அவ நோட் அல்லே நான் அடவ நிந்தான ஓய்யப்பாத்த சும்னா செரிக் தும் ஓட்கொத்த பந்தி மரய இல்லை நோட்ர இது கஜாழ ஓட்டு இங்க முந்த So, matto atrikata bantu pai dhi maraya. Iwaaa, muntukata hokani matthi lele ra road nekuntu neandra, taktar pattar tugu nogo matthi in boikuntu maraya atage. Hanga era, kan budu vada, kalathe, kan budu vada. Tantanana, Ta tanananan, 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 kan budu vada, kalathe, Kala kan budu vada. Hala. இது நக்லேஸ் தத்தானே தந்த அந்தங்காத்து என்ன கையாக கல் எந்த திட்டத்துவ என்ன பங்காரது அதை இது சித்தத்தில் அதை பேடு பிஸ்கிட்டே நான் பசுகிட்டாவ அது நேரம் தந்தி நன்ன மத்தியவ என்னோட தடியனுடனே ஹலோ கொஞ்சாதாக ஏ ஓ கபனியாக பபனியாக இருந்தேன் மிக்காக்கி காவல் வந்துக்கின்றோனே அல்லீனா சப்பளம் மாதிரிதான் காத்து பாவட்டேன் ஆ நான் இல்லை ஒத்திர கட்ட வந்தோந்த இவ்வளோ சஃது ஒன் சுமீர் அந்த நாய் ஓடவேத மாரி நானே நான் Idhin tanatana, maisuru pak tanatana, ti arakashwi, urakashwi. O, dhuna ilo mara iyo we. Haan? Ina sa plana malu wini la? Haan? Ina suri ke ho antantari. Ke ho! Chho, chho, chho! Ke ho! Ke ho! Ga, ga, gauri! Yara ke, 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 keki vare atari. Ga, gauri! Mu, இல்ல பகடி தகன குன்கோக்கும இல்ல குத்தனி இல்லே இவ்ரீட்ரி நோட்ட கடதீ கட்டார ி ஆஹ் இவத்தொந்திட்டேன குத்து தே सेन देव रे कुंततिले यावा अकल संग आथे याव पावे शंकरे मा बांदीन तंगे यावा बारा वंदीटे चली बाच वरे ಈಗ ದಣೀರಿ ಅದು ಬಂದನು ನೋಡ ಹೊರಗ ಇನ್ನೇ ಒಸಲಾ ಬಿಟ್ಟು ಹೊರಗೆ ದಾಟಿಲ್ಲ ಆಗಲಿ ಚಲೋ ಮಾಡ್ಕೊಡ ಬಾಚ ತಲಿ ಬಾಚಾ ತಲೆ ಕಡೆಕತೆ ಕರಕರ ಬಾಚಾ ಎಣ್ಣೆ ಹಚ್ಚ ಯಾವ ನಾವಲ್ಲೇ ಏನು ತೆಲಿ ಚಿಟ್ಟು ಹಿಡಿಸಿ ಪಟ್ಟ ಸ್ತೋಪ ಅಲ್ಲ ಈ ಚೆನ್ನ ಮುಂದೆ ಡಿಲಿವರಿ ಆಗದ್ರಾಗ ನಂದು ಎರಡು ಇವ ತಲೆ ಆಯ್ತಲ್ಲವ ಸಿಡ್ದು ಯಾಕಡೆ ಒಂದು ಜುಟ್ಲಾ ಈ ಕಡೆ ಒಂದು ಜುಟ್ಲ ಅಂತ ತಲೆ ಹಿಡಿಸುತ್ತೆ ಇದೆ ನಮ್ಮಕ್ಕ ಆ ತೀರ ಮನುಷ್ಯ ಆಗಿಂದ ಅಷ್ಟೇ ತೀರೆ ಹಿಡಿಸ್ಬಾರ್ದವ ಇವ ಆ நோடத்தியா நோட குளி பிழி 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 நோட்கோ நான் தங்கி அறம்ப்பா அந்த கேக்க வாரேன அந்த அந்தவெரேதா ஏ அற தாட கேச வாரே மாலி பாத்தி நோட் சிங் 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 நார் மத்தேன் அது வர்சக்கொம் தெளி மத்தேன் ஏனாக்குச்சு அதுவா ஏனக்காய் தகத ங்க அவ கதா கிர் நோடதாச்சு மட பிச்சு நோட மத்த பிரளயாக்கி பிச்சு மடஹாங்கோட் ஜுட்லா பீச் நோட ஆஹ் ஜுட்டு அஸுவ ஏன் தேவ் பிரமோத் முக்தவ இவ மத்த மக்கிவாஸ் நீ தித ஆஹ் பாடுபா நினத்தா நின அக்க பாச்சு பரதேசி தெளி அண்ணது ஏற்றா கபு அபுர நீன்கேப்பான் ரோட்னா தடீவா அவன்கரதேத்த நே சமதான மத்திமனி எல்லாரும் ஓதீத்தனா மத்த பாப்பா அல்ல பாதுகன்ன தன மக்கி நோட் ஆக்கி ஆடிபிட்டு அங்கட் அத்த ஆக்கி கிடுபுரே மணிக்கு ஏனாருகிர் நோட தேனாரு ஆயிட்ட மத்திய கலாத்திய கலாத்தி மத்திய ஆ அந்த மனியாக மத்திய படாவை படாவினே அல்ல நான் ஹூகி ஹிங்கராக எந்திப்பார்த்தாரி ஆ இன்னொக்கர ஆடன பரோரி கௌடன் தெளி போ கையே பிச்ச பத்திரை கொட்டே தகண்டிப்பா தகண்டி பிச்சிங்கிச்சே அம்மா ஆண்டி தே அங்கல் அந்த நன்கூப்பா அந்த கொடுத்தாரா கையாக சிப்பா